இதுக்கு நம்ம அப்பா ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல் செய்யாதீர்கள், விசாரணை கைதிகள் விசாரணையின் போது பயத்தினால் மாரடைப்பால் மரண மரணமடைவது இயல்பானது, இதை இழிவான அரசியல் செய்யாதீங்கன்னு அப்போ சொல்லியிருக்காரு.
இல்ல நம்ம அதான் கடை இல்ல அதான் நம்ம கடைசியா பேசலாம்னு இருந்தோம். அதாவது நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் கோகுல், இதற்கு முன்னாடி அவர் ஜெயராஜ் பெனிக்ஸ் இவங்க ரெண்டு பேரும் அப்பா மையன் இறந்தாங்களா சாத்தான்குளத்துல? அப்ப பாத்தீங்கன்னாக்க ஊரடங்கு உத்தரவு போட்டிருந்தாங்க. அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டம், அதெல்லாம் ஊரடங்கு உத்தரவு இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல இவர் எதிர்கட்சியா இருக்காரு. எதிர்கட்சியா இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் என்ன செஞ்சாங்க, வீடு வீட்டுக்கா இப்ப இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களுமே, நீங்க ஒருத்தர் சொல்ல முடியாது, ஆர் ராஜால இருந்து டிஆர்பி ராஜால இருந்து டிஆர் பாலுல இருந்து எம்ஐஆர் கனிமொழி கனிமொழி எல்லாம் பாத்தீங்கன்னா மாஸ்கே அச்செடுத்துட்டாங்க. மத்தவங்க எல்லாம் கூட ஒரு பதாகையில எழுதி கையில பிடிச்சிருந்தாங்க. உதயநிதி எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு துண்டு பேப்பர்ல எழுதி அவர் யார் வீட்டுல இருந்தாரா என்ன பண்ணிட்டு இருந்தாரா பாவத்தை, அப்போதைக்கு அவர் கிடைச்ச துண்டு பேப்பர். நான் சொல்றது யார் வேணா நீங்க தப்பா இல்லப்பா நண்பர்கள், திடீர்னு வந்து அன்பில் மகேஷ் அவங்களோட வீட்டுல இருப்பார், அந்த மாதிரி ஒரு நட்பு அடிப்படையில் சொன்னேன். நீங்க வேற ஏதாவது நினைச்சுக்கிறாதீங்க, நான் அவர் அப்படி தவறான எண்ணத்துல சொல்றேன். அவர் யார் வீட்டுல இருந்தாரோ அப்போதைக்கு அவர் கிடைச்சது ஒரு துண்டு சீட்டு தான் போல, அந்த துண்டு பேப்பர்ல எழுதிட்டு கையில பிடிச்சி ஒரு ஒரு போஸ்ட் எடுத்து ஒரு ஒரு போட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி அம்மையார் கனிமொழியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்க்லயே பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க. பொதுவாக வந்து ஒரு டிஷர்ட்லயோ ஒரு சட்டையிலையோ அல்லது ஒரு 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 துணியிலையோ பிரிண்ட் பண்றதுக்குன்னு ஒரு குறைந்தபட்ச கால அவகாசம் வேணும். அப்ப எவ்வளவு திட்டமிட்டு இருந்தாங்க, மாஸ்காவே பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, புரியுதா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் அவங்க குரல் கொடுத்தவங்க இன்னைக்கு எதுவுமே பேசவே இல்லை. மாறா அவர் சொல்றாரு மாரடைப்பினால் இறந்திருக்காரு. நீ யோசி.